ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முறை மாறியுள்ள படங்களின் சரியான வரிசை எண்ணை கட்டத்தில் நிரப்ப வேண்டும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 5 படங்களை பாருங்கள். இதை வந்து மாறி மாறி இருக்கும். இதை வந்து நம்ம முறையாக வந்து 1 2 நம்ம வந்து எழுதணும். சரிங்களா? முதல்ல நான் படிச்சிடுறேன். செடி, விதை, முளை, மரம், குறுமரம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து மண்ணில் வந்து விதையை விதைக்கணும். அடுத்து என்ன வரும்? முளை வரும். மூன்றாவதாக செடி வளரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குறுமரம் வளரும். கடைசியாக மரம் வளரும். இப்போ இதை தான் வந்து நம்ம எண்களால் எழுத போகிறோம். விதை 1, இரண்டாவது முளை, மூன்றாவது செடி, நான்காவது குறுமரம், ஐந்தாவது மரம். இப்போ நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து நீங்கள் பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவன், குழந்தை, ஆடவர், வயோதிகன், இளைஞன். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எப்படி இருக்குது? சிறுவன், குழந்தை, ஆடவர், வயோதிகன், இளைஞன். இப்போ முதல்ல என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் பார்க்கறது குழந்தை. குழந்தை என்பது முதல்ல இருக்கும். அதாவது நம்ம பருவம், அதாவது ஒரு ஒரு ஸ்டேஜாக நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு குழந்தை 1. இரண்டாவது நீங்கள் எப்படி வளருவீங்க? ஃபஸ்ட்டு குழந்தையா இருப்பீங்க. அடுத்தது சிறுவன். சிறுவன்னா நம்ம குழந்தைக்கு அடுத்த ஸ்டேஜ் சிறுவன். மூன்றாவது எப்படி இருப்பீங்க? இளைஞன். சரிங்களா? மூன்றாவது இளைஞன். நான்காவது ஆடவர். ஐந்தாவது வயோதிகன். வயோதிகன்னா வயசானது நம்ம வயோதிகன் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ நம்ம கரெக்டாக எழுதலாமா? குழந்தை 1, இரண்டாவது சிறுவன், மூன்றாவது இளைஞன், நான்காவது ஆடவர், ஐந்தாவது வயோதிகன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது தயிர், மோர், பால், நெய், வெண்ணெய். இப்போ நீங்கள் 5 படங்களை பார்த்துட்டீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஸ்டெப்னா பால். பால் வந்து நம்ம காய்ச்சுறோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா நம்மளுக்கு தயிர் கிடைக்கும். அதாவது கொஞ்சமாக தயிர் மிக்ஸ் பண்ணால் தயிர் கிடைக்கும். மூன்றாவது தயிரை வந்து நம்ம மிக்சியில் அடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு மோர் கிடைக்கும். மோரில் இருந்து நம்மளுக்கு வெண்ணெய் கிடைக்கும். வெண்ணெயை காய்ச்சினா நம்மளுக்கு நெய் கிடைக்கும். இப்போ நம்ம சரியாக எழுதலாமா? பால் 1, இரண்டாவது தயிர், மூன்றாவது மோர், நான்காவது வெண்ணெய், ஐந்தாவது நெய். இப்போ நீங்கள் கரெக்டாக அழகாக எழுதிட்டீங்க. சரியான எண்ணெய் வந்து நீங்கள் கட்டத்தில் நிரப்பிட்டீங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம்.
பிஞ்சு, மொட்டு, மலர், பழம், காய். இப்போ நீங்கள் 5 படங்களை பார்த்துட்டீங்க. முதல்ல என்னவா இருக்கும் கண்டுபிடிங்க பார்ப்போம். 1 மொட்டு. இரண்டாவது மொட்டுல இருந்து மலர் வந்து நம்மளுக்கு தெரியும், மலர் கிடைக்கும். சரிங்களா? மூன்றாவது என்னவாகும்? மூன்றாவது பிஞ்சு. அதாவது சின்னதாக வந்து காய்க்கு முன்னாடி இருக்கிறது வந்து பிஞ்சுன்னு சொல்லுவோம். நான்காவது காய். காய்க்கு அப்புறம் என்னாகும்? பழம். அதாவது ஐந்தாவது பழம். இப்போ நம்ம சரியாக வந்து எண்களை நிரப்பலாம். 1 மொட்டு, 2 மலர், 3 பிஞ்சு, 4 காய், 5 பழம். சரியான எண்களை அழகாக எழுதிட்டீங்க. இப்போ அடுத்து நீங்கள் பார்க்கறது வண்ணத்து பூச்சி, கூட்டுப்புழு, இலைப்புழு, முட்டை, கூடு. இப்போ நீங்கள் திரும்பவும் அந்த படத்தை வந்து நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி கிடைக்கும் நம்மளுக்கு? முட்டை. முட்டைக்கு அப்புறம் சின்னதாக, அதாவது முட்டை ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒரு சின்னதாக இலை புழு கிடைக்கும். சரிங்களா? மூன்றாவது கூடு, அதாவது இலைப்புழுக்கு அப்புறம் கூடு. நான்காவது கூட்டுப்புழு, அதாவது கூடுக்கு அப்புறம் கொஞ்சமாக நல்லா பெருசாக நம்மளுக்கு தெரியும். அதாவது அந்த கூடுலேருந்து விரிஞ்சு சின்னதாக வந்து நம்மளுக்கு கூட்டுப்புழு மாதிரி தெரியும். ஐந்தாவது வண்ணத்து பூச்சி. சரிங்களா? இப்போ நம்ம கரெக்டாக எழுதலாமா? அதாவது சரியாக நம்ம எண்களை பொருத்தலாம். 1 முட்டை, 2 இலைப்புழு, 3 கூடு, 4 கூட்டுப்புழு, 5 வண்ணத்து பூச்சி. இப்போ நம்ம அழகாக சரியாக எழுதிட்டீங்க. அதாவது சரியான எண்களை நீங்கள் பொருத்திட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.